திருவருளையும் குருவருளையும் பணிகிறோம். உவமையும் கருத்தும் பதிமூன்று. தித்திக்கும் பால்தானும் கைக்கும். இந்த அழகிய உவமையை திருவருட்பயன் எனும் நூலில் உயிர் விளக்கம் எனும் ஏழாவது அதிகாரத்தின் அறுபத்தி இரண்டாவது பாடலில் ஶ்ரீ உமாபதி சிவம் அற்புதமாக கையாளுகிறார். உவமை என்ன சொல்லுகிறது? பால் இயல்பாகவே தித்திக்கும் தன்மை உடையது. ஆனால் பித்த நோய் உடையவரது நாக்கிற்கு இந்த மதுரமான பாலும் கசப்பாய் இருக்கும். இதனை திருவருட்பயன் எப்படி சொல்லுகிறது தெரியுமா? தித்திக்கும் பால்தானும் கைக்கும் திருந்திடும் நா பித்தத்தின் தான் தவிர்ந்த பின் என்று திருவருட்பயனின் அறுபத்தி இரண்டாவது பாடல் தெளிவாக விளக்கும். இதுவே இந்த உவமை. சரி, இந்த உவமை விளக்கும் கருத்துதான் என்ன? திருவருள் இயல்பாகவே இனிமையானது. ஆனால் ஆணவ மலம் நீங்காத வரை திருவருள் வேண்டாத பொருளாக, கசப்பான பொருளாக இருக்கும். பித்தம் நீங்கினால் பால் எப்படி இனிக்கிறதோ அதுபோல மலம் நீங்கி ஞானம் பெற்றால் திருவருள் இனிக்கும். திருவருள் ஒன்றே நமக்கு எக்காலத்திற்கும் உரிய பற்றுக்கோடு என்பதும் விளங்கும். இதுவே இந்த உவமை விளக்குகிற கருத்து. மலம் நீங்குவோம், அருள் உணர்வோம், சிவானந்தம் நுகர்வோம், திருவருளையும் குருவருளையும் பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.